ராஜாஜி சொல்றாரு ஒன்னே ஒன்று கேட்குறேன் விஜய் வந்து ரஜினிகாந்த் மாதிரி ஒரு உச்சபட்ச நடிகர் உச்சபட்ச நடிகராக இருந்து இருக்கின்ற பொழுது அவரது வருமானத்தை எல்லாம் விட்டுவிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்காக மாற்றத்தை கொடுப்பேன் என்று அவர் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு என் தலைமையில் தான் கூட்டணி வரும்னு அவர் விக்கிரவாண்டிலையும் சொல்லியிருக்காரு மதுரையிலையும் சொன்னார் இதை நான் சொன்னால் உடனே விஜயோட போகிறீங்களாங்க அவர் சொன்னதை நான் உங்களுக்கு புரிய வைக்கிறேன் தெரிய உங்களுக்கு அந்த சில பேர் கூவி கூவி விஜய் அழைக்கிறார்கள் அவர்களுக்கு அவரு ஒரு உச்சபட்ச நடிகர் அவ்வளவு வருமானத்தையும் புகழை எல்லாம் விட்டு விட்டு இந்த கல்லாப்பட்டி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குவதற்கு அவரை தோல் தூக்கிட்டு அலைய போறாரா இது ஒரு சிறு குழந்தைய கேட்டா கூட சரி சொல்லும் அதனால பழனிசாமி அங்க கூட இருக்கிற அந்த நிர்வாகிகளையும் அந்த தொண்டர்களையும் சோர்ந்து போயிருக்கவர்களை இன்னும் ஒரு மாசத்துக்கு வச்சு ஓட்டுவார் விஜய் வந்து அதுக்கு பதில் இதை ஓட்ட போறாரு தவிர அதுக்கு வாய்ப்பே ஒரு சதவீதம் கூட இல்லை என்று தான் நினைக்கிறேன் ஏன்னா விஜய் போய் அது மாதிரி பழனிசாமி தலைமையை ஏற்றுக்கிட்டாருனா அது அவரு அவருக்கு அது இட்ஸ் லைக் சூசைடு அல்ல டமிட்டு